அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை அன்று சோடசக்கலை நம்மளை வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் பார்க்குறோம். இந்த சோடசக்கலை நேரம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல நம்மளுக்கு அமாவாசை திதிகளில் வருடம்தோறும் மூன்று அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒன்று ஆடி அமாவாசை, ஐ ம மகாலய அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளையும் நாம் சிறப்பாக முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வோம். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த சோடசக்கலை அப்படிங்கிறது நேரம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல இந்த சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படின்னா, அமாவாசையோ பௌர்ணமியோ, இப்போ நம்மளுக்கு அமாவாசை வருகிறது இல்லையா என்று, இந்த அமாவாசை முடிகிற நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்தை நாம் தேர்வு செய்து கணித்து அந்த நேரத்தில் தேவதைகள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வழிபாடு செய்வாங்களாம் தேவியரை. அப்படி நாம வழிபாடு செய்யும்போது அந்த நம்மளுக்கு மேலே தலைக்கு மேலே தேவதைகள் வந்து உலா வந்துட்டே இருப்பாங்களாம். அந்த ஏதோ ஒரு நேரத்தில் நாம் அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கிறோமோ என்ன வேண்டுகிறோமோ அதை வந்து அப்படியே நடக்கட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால அந்த சோடசக்கலை நேரத்தை உங்களுக்கு கணிச்சு நான் சொல்றேன். இப்போ இதுல ஒரு உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். சரி, இப்போ இந்த சோடசக்கலை நேரம் என்ன, என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி வரிசையா பார்த்துடலாம். முதல்ல சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு அதிகாலை நான்கு முப்பத்தி நான்கு வரைக்குமே உங்களுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்கிறது. இதுல சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முப்பத்தி ஐந்தில் இருந்து நான்கு முப்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரம். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா ஐந்து முப்பது மணி வரைக்கும் உங்களுக்கு மூன்று முப்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து முப்பத்தி ஐந்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இரண்டு மணி நேரத்தை சோடசக்கலை நேரம். இந்த இரண்டு மணி நேரமும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு சோடசக்கலை நேரத்தையும் சொல்லிட்டேன், அதற்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு இருந்தாலே போதுமானது. அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம். நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை அந்த இரண்டு மணி நேரமும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. ஆனால் அது சொல்றதற்கு முன்னாடி சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க அங்க அந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்திற்கு நம்மளுக்கு நிறைய அமௌண்ட் தேவை. நம்ம முதல் முதலாக இந்த சோடச கலையை ட்ரை பண்றவங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு ஒரு சிறு தொகையை நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. அது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது கிடைச்சிட்டா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மனநிலையை எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துக்கோங்க. அந்த மனநிலையில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு மணி நேரமும் நீங்க என்ன சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னா, ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் வசி வசி. இதை நான் இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் கொடுக்குறேன், நீங்க பார்த்து அதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு மணி நேரம் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு இரண்டு மணி நேரத்திற்கு அப்புறமாக நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு நவதானியம், பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, இல்ல பச்சரிசி, ஏதாவது ஒரு தானியங்களை ஒரு கைப்பிடி எடுத்து அதை வந்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக போட்டுடுங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இந்த சோடசக்கலையை நீங்க எதை நினைச்சு செய்யறீங்களோ கண்டிப்பாக அது நிறைவேறும். இது பணத்துக்காக மட்டும் அப்படின்றது நான் உதாரணத்திற்கு சொன்னேன். நீங்க திருமணம் நடக்கணும், குழந்தை வேணும்னு எதை வேணாலும் நீங்க முன் வச்சுக்கலாம். நல்லா என் குழந்தைங்க படிக்கணும் அப்படின்றது அவங்க அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப உடனே நடக்கும், இல்லை கொஞ்சம் லேட்டா நடக்கும், ஆனா கண்டிப்பாக நடக்கும். நீங்க முத முதல்ல ட்ரை பண்றீங்க, ஒரு கடன் அடையணும், எனக்கு இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தா போதுங்க, இந்த கடனை அடைச்சிட்டு நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஒரு இருபதாயிரம் அப்படி நீங்க முதல்ல நினைச்சு அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு முழு மனதோட நம்பிக்கையோட இந்த அகத்திய முனிவர் அருளிய இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட இந்த இரண்டு மணி நேரம் நீங்க சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், இல்ல வேறு ஏதாவது உங்க குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுக்கு சோடசக்கலை நேரம்ங்கிறது மூணு முப்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து முப்பத்தி ஐந்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி நீங்க மனதார வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.